இது இன்றைக்கில் நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி எங்கள் ஆண்டு தோறும் நாங்கள் நடத்துகிறது தான் இந்த மாவீரர் நாளுக்கு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீரர் தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து வீரமாக்காளி கருப்பணசாமி இப்படி எத்தனையோ நமது முன்னார்கள் ஐய சக்கியம்மன் அந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு அது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட குலதெய்வங்கள் என்னுடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னும் வெளியே இந்த அந்த மாறவத்தை போட்டுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம் அது மழை காலமா இருக்கிறதுனால ஒரு வேலை வெறும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் அதனால அவசர அவசரமாக இந்த பணியை இப்போ செய்து கொண்டிருக்கோம் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் தான் இந்த திடலை சரி பண்ணிட்டு இருக்கீங்க அவருடைய ரசிகர்கள் உங்களுக்கு ஒரு சீனா தெரியாது அப்படிலாம் பேச நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளோ தன்மைப்படுத்தி ஒன்று ஒன்றையும் சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் இப்போ தஞ்சாவூரில் இந்த டீச்சர் பதவியில் அதுலாம் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியாக சுற்றி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு கல் எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கப்படுது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்ப இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்ப அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலைன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்ப இந்த மாதிரி சமூகமே குற்றச்சமூகமா மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப் பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்த்தேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது நல்லது இப்ப யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்க கேட்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு எப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகள எடுத்துக்காட்டு நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளவு நேரம் சந்திச்செல்லாம் நீங்க போட்டீங்க நீங்களா ஒண்ணு போடுறீங்க வேறு என்ன சென்றது சார் நான் அதான் நீ சந்திச்சார் ரெண்டு பேரும் என்ன பேசும் திரைப்படம் சொல்லலாம்

அதானி எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை பேசுனது நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளிகள் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டில் மட்டும் இந்த நியாய கடையில் அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்ற மூட்டையை ஏத்தி இறக்குறதுல செஞ்சி இருக்குன்றாங்க ஒரு ஆண்டுல சிந்தனைதான் எடுத்து வித்தி எல்லாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அது அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையாவா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே வித்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களை எல்லாம் கேட்கிறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யார அந்த செய்தியை போடவே இல்லை யார சந்திச்சாரு என்ன பேசினாங்க எதுவுமே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு சங்கின்னா நண்பன் இருக்குது இப்ப நான் நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்க நீங்க சங்கியா சொங்கியா நீங்க இந்த லுங்கியா அங்கியா இதெல்லாம் ஒரு கேள்வி யாருகிட்ட கேட்கறேன்னு என்கிட்ட என்ிட்ட கேட்டான்னு அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல நான் அவரை சந்திச்சது நாங்கள் ரெண்டு சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்களே நீங்க சங்கியா இல்லை ஜிங்கியா அதுக்கு என்ன இதெல்லாம் எதோ என்ன இது இது ஏதோ ஒரு கேள்வியும் இல்லை அதெல்லாம் எங்க சார் இப்போது சரி இப்போது வடகிழக்கு பருமழை நல்ல இருக்கும் ஓரளவுக்கு பரளவு பெய் வந்து விவசாயம் வந்து நெல் விதைப்பு பணியில் தருவாங்க ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் ரகம் நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான் அதனுடைய நெல் வந்து மொழிப்பு தன்மை இல்லை ஆனால் மாநிலத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார்ந்தால் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணுறாங்க அது வந்து மொழிப்பு தன்மை இல்லை விவசாயிங்க போய்ட்டு அதை முறையிடுறாங்க நாங்கள் இனிமேல்ட்டு அதை கவர்மெண்ட்டுக்காக ஸ்டேட்டுக்கு ஏற்றுகிட்டு போய்ட்டு

அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பது விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்தரிக்காய் வெண்டக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சிருக்க எல்லாம் சின் சண்டை மான் சண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டிங்க இப்போ போயிட்டு வந்த விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டா மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சிருக்கிறாரு அதை பெருக்கித்தாரு நீ நல்லபடியாக விதைச்சி விதையு இப்போ என்னட்ட கையிட்டினுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்கிற நிலைமைக்கு என்ன ஆக்கு அப்புறம் பேசு

நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தான் எல்லோரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லோரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் சரி ஓகே தேங்க்யூ நன்றி